சிஸ்டர், இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. ஆனால் இந்த க்ரீம் வந்து உண்மையிலே வந்து எஃபெக்டிவான க்ரீமு. நீங்கள் இது வந்து ஒரு 1 வீக் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு இருக்க pigmentation எல்லாமே வந்து லைட்டாகுது. அதாவது வந்து ஷேட் அது ரொம்ப பிளாக்காக இருக்குல்ல, அது மறைஞ்சு கொஞ்சம் லைட் ஷேடாக ஆகுது. நான் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் வந்து மீஷோவில் போயிட்டு இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து 199 சம்திங் நான் வாங்கினது. ஆனால் இதில் வந்து 499 போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஆக்சுவலாக 199 தான். இது வந்து ஃபுல்லாக வந்து ஆர்கானிக்கில் செஞ்சது. பொட்டேட்டோ உங்களுக்கு வந்து நார்மல் வீடியோவில் எல்லாம் போட்டிருப்பாங்க, பொட்டேட்டோ யூஸ் பண்ணிங்கன்னா pigmentation குறையும்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் ராவாக யூஸ் பண்ண முடியாத பட்சத்தில் இந்த க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒரு க்ளோ கொடுக்குது. இது வந்து ஃபேர்னஸ் க்ரீம் மாதிரி யூஸ் பண்ண முடியாது. ஆக்சுவலாக இது யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிடணும். ஆனால் நான் வந்து எப்படின்னா, ரெகுலராக நீங்கள் ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுவீங்களே, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இது வந்து பிக்மெண்டேஷனுக்கு நல்லா கிளியர் கொடுக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.